ஆத்து குளிப்ப மாட்டா எனக்கு வந்த புண்ணியால அந்த பாபா மிதக்குறையா, எனக்கு பல புத்தியா தோணுதையா. நீங்க 10 ஊரு சுத்தலாமா எனக்கு வந்த பாண்டியால நீங்க பசியோட ஊடு வந்தா இன்னைக்கு பத்தடு பத்தி போட்டு உனக்கு பச்சரிசி சாதாம உனக்கு பலவிதமா பொரியலம்ம. எனக்கு பலவிதமா பொரியலம்ம. எனக்கு வந்த புண்ணியால நீங்க பசியாரி குந்தும்ப. இன்னைக்கு பசியாரி குந்தாம அந்த பரலாகத்து பச்சி மெத்த நீங்க படுக்க சாதா தருவீங்க. நீங்க 8 ஊரு சுத்தல்லவோ எனக்கு வந்த பண்பதான நீங்க ஏப்பாட வீடு வந்தா இன்னைக்கு 8 அடுப்பு தீ மூட்டு இன்னைக்கு எலும்பச்ச சாதாம இன்னைக்கு நீங்க இளப்பாரி குந்தும. இன்னைக்கு நீங்க இளப்பாரி குந்தாம அந்த எவ்வளவு பஞ்சு மெத்த நீங்க இருக்க சொன்னா தெரியுங்க.
என் சாமியை கண்ணாலா எனக்கு பச்சை இழுப்பு மரம் எனக்கு வந்த கண்ணாலா உனக்கு வந்த பொண்ணாலுக்கா இன்னைக்கு பல ஜாதி வேப்ப மரம். ஐயா அந்த பரமசிவன் கோவிலுக்கா இன்னைக்கு நான் பால் கொண்டு போவையில என் பாலை பழுதன்பா எனக்கு வந்த பாண்டியருக்கு சேதம் என்பா இந்த பாங்கி மணவாடி நான் பழுவான சண்டால பாவினோர் ஐயா. ஐயா எனக்கு ஈர இழுப்ப வரோம் ஐயா பாவி சண்டாளியா உனக்கு வந்த பொன்னாளுக்கா இருஜாதி வேப்ப மரம் அந்த ஈஸ்வரன் கோவிலுக்கா இன்னைக்கு நான் என்ன கொண்டு போயில என்னைய பழுதன்பா எனக்கு வந்த இந்திரருக்கு சேதமன்பா நான் எயிலா மணவாடி இந்த சண்டால பாவியும் எல்லையில சொல்ற ஐயா. சாமி எனக்கு வரல கிளிகிழுப்பா எனக்கு வந்த கண்ணாலா உனக்கு வந்த பொண்ணாலுக்கா வாக்கெடுக்கும் கண்ணாடியா இன்னைக்கு எனக்கு வாக்கா பிரியமுன்னு உங்ககிட்ட நான் வரனே கலர் கேட்டேன் என் கண்ணால உனக்கிட்ட நான் வாக்கெடுக்கு சீப்பு கேட்டா.
நான் உன்கிட்ட வாக்கப்பட்டு வந்தனாலா எனக்கு வாக்கா பிரியலையே, நீங்க வச்ச வரும் என்ன தெரியலையா? சாமி எனக்கு சின்ன கிளுகிழுப்பா எனக்கு வந்த சீமானே, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா சிக்கெடுக்கும் கண்ணாடி. இன்னைக்கு நான் சேர்ந்து வந்த நாள் மதிலா எனக்கு சிக்கா உடையிலையே, என் கண்ணால நீங்க வச்ச செருமம் என்ன தெரியலையா? சாமி எனக்கு மதுரையில செஞ்சாங்க என்ன மாலையிட்ட கண்ணால, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா மஞ்சள் கல் பொன் சரடு. எனக்கு வந்த மன்னவரா நீங்க இருக்குனா எனக்கு மஞ்ச குறையிலையா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா மல்லிகை பூ வாடலையா? எனக்கு வந்த கண்ணால நீங்க போனனாலா நாளையோட எனக்கு மஞ்ச குறைஞ்சிருச்சே, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா மங்க மங்க வாடிடுச்சா. சாமி எனக்கு செஞ்சில செஞ்சாங்க எனக்கு வந்த சீமானே, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா சிவப்புகள் பொன் சரடு. எனக்கு வந்த சீமானா நீங்க இருக்குனாலா எனக்கு சிவப்ப குறையிலையா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா செல்லி முகம் வாடலையா? எனக்கு வந்த சீமானா நீங்க போறீங்கன்னா நாளையோட எனக்கு சிவப்ப குறைஞ்சிருச்சே, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா செல்லி முகம் வாடிடுச்சா.
ஏய் அம்மா, இன்னைக்கு எட்டு கிணத்து தண்ணி எனக்கு வந்த கண்ணால இன்னைக்கு எனக்கு கிணத்து பச்சை தண்ணி, அது எனக்கு கிணத்து பச்சை தண்ணி இன்னைக்கு எட்டி குடிப்ப பண்ணா அங்க ஐயா மிதக்குதையா, எனக்கு இருப்புத்தையா தோணுதையா. இன்னைக்கு வயக்காட்டு மண்ணெடுத்து எனக்கு வந்த கண்ணாலா எனக்கு வர்ண வச்சே தலை செஞ்சே, எனக்கு வர்ண வச்சு தலை செஞ்சே, எனக்கு வந்த கண்ணாலா நீ நான் வயசுல இருப்பான ஒரு வள்ளுவான சொல்லலையே. இன்னைக்கு சொருக்காட்டு மண்ணெடுத்து இன்னைக்கு சொல்லு வச்சு தலை செஞ்சோம். நான் சுருக்காக இருப்பேன் எனக்கு வந்த கண்ணாலோ ஒரு சோசியானோ சொல்லலையே.
நம்ம கட்டணத்து மீது ஏறி ஒரு கால கத்துந்துட்டு நீங்க கண்டசானா சொன்னாங்க. அந்த கண்டசானா பெச்ச கட்டு எனக்கு வந்த மன்மதானே நான் கல்லால அடித்த குத்தம் எனக்கு வந்த கண்ணாளர கேட்டுடுச்சு. நம்ம கோபுரத்து மீது ஏறி ஒரு குருவியை கத்துதட்டு நீங்க கோடிசானா சொன்னாங்க. அந்த கோடிசானா பெச்ச கட்ட எனக்கு வந்த கண்ணாலோ நான் கோலால அடிச்ச குத்தம், நான் கோலால அடிச்ச குத்தம் எனக்கு வந்த கோவிலர கேட்டுடுச்சு. ஏ மாமா, இன்னும் 6 மணி நேரம் ஒப்பாரி வச்சா நீ உக்காந்து கூட.
ஏ பாஞ்சாலி.